حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
இன்றைய தினம் ஜும்மாவுடைய ரமலானுடைய முதல் ஜும்மாவை நாம் எல்லாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இரவு தொடங்கிவிட்டது. நாளை ஜும்மாவுடைய பகலாக இருக்கிறது. பொதுவாகவே ஜும்மாவுடைய நாள் எல்லா நாளிலும் ஜும்மா நாள் சிறந்தது என்று சொன்னால், ரமலானில் மற்ற நாளை விட ஜும்மா நாள் ரொம்பவும் சிறந்தது. அதனால் மற்ற நாட்களில் செய்கின்ற அமலை விட கூடுதலாக ஜும்மா நாளில் செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ரமலானுடைய முதல் ஜும்மா, கடைசி ஜும்மா, இந்த ரெண்டும் ரொம்பவும் சிறந்தது. நம்முடைய துஆக்கள் நாம் அடுத்த ரமலான் வரை இருப்பதற்கும் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் இந்த ஜும்மாக்கள் தான் காரணம் என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால இந்த ஜும்மால, அதாவது இன்று இரவு தொடங்கிவிட்டது ஜும்மாவுடைய நாள், நாளையுடைய மகரிப் வரை ஜும்மா தான். நாம் கூடுதலாக இபாதத் செய்ய வேண்டும். பொதுவாகவே ஜும்மா நாளில் செய்கின்ற சில இபாதத்துகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மா நாள்ல குளிச்சுக்கோங்க. உஸ்லுல் ஜும்ஆத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின், எல்லா கடமையானவர்கள் மீதும் யார் குளிப்பு கடமையாகிவிட்டதோ அவர் அனைவரும் ஜும்மாவுக்கு குளிப்பது கடமை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், குளிக்காமல் ஜும்மாவுக்கு வருகின்றவர்கள் நபி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். காரணம், சில பொருட்களை சாப்பிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. உதாரணத்திற்கு அது வெங்காயமாக இருக்கட்டும், பூண்டாக இருக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அகல தூம் அவில் பசல், யார் பூண்டு பச்சையாக சாப்பிட்டு அல்லது வெங்காயம் பச்சையாக சாப்பிட்டு விட்டாரோ, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். இப்ப இன்னல் மலாயிகத்து தத்தஅத்தா மின்ஹு, ஏன்னா நீங்க பாட்டுல அதெல்லாம் சாப்பிட்டு வந்துடுறீங்க, பள்ளிவாசல்ல நமக்கு நபர்கள் தான் கண்ணுக்கு தெரிகிறார்கள், மலக்குமார்கள் கண்ணுக்கு தெரிவதே கிடையாது. நபி சொன்னார்கள், மலக்குமார்கள் அதனால் வேதனைப்படுகின்றார்கள். பார்த்தீங்களா? ஏன்னா நம்மளோட மலக்குமார்கள் முனாஜாத் செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்மளோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறார்கள். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களை பார்த்து நீங்கள் வெட்கப்படாவிட்டாலும் நீங்கள் உங்களோடு இருக்கக்கூடிய ரெண்டு மலக்கை பார்த்து வெட்கப்படுங்கள். ஏன்? அவர்களை உங்களை விட்டு பிரியவே மாட்டார்கள். ஃபஇன்ன மஅகும் அல்லா யுஃபாரிககும், அவர்கள் உங்களை விட்டு பிரியவே மாட்டார்கள். ரெண்டே நேரத்தில் தான் கூட இருக்கக்கூடிய மலக்கு பிரிகின்றார் என்று நபி சொல்லிவிட்டு, இல்லா இந்த லாய்க்கு நீங்கள் மலஞ்சலம் கழிக்க சென்றால் மலக்கு வரமாட்டார், இந்த ஜிமா மனைவிடத்தில் சென்றால் வரமாட்டார்கள் என்றார்கள். இந்த ரெண்டு நேரத்தில் தான் மலக்கு பிரிந்து விடுகிறார்கள். மீதி இருக்கக்கூடிய எல்லா நேரமும் மலக்குமார்கள் உங்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெட்கப்படுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் குளித்துவிட்டு ஜும்மாவுக்கு வருவது பொதுவான வாஜிபாக இருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும். அதே போன்று எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ஜும்மாவுக்கு வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான காரியத்தை கூட ஜும்மால செஞ்சு கொண்டாங்க. உதாரணமாக நகம் வெட்டுவது இருக்கிறது, என்றும் வெட்டலாம். ஆனா நபி என்ன தெரியுமா சொன்னாங்க? மன் கல்லம அதுஃபாரஹு யௌமல் ஜும்மா, என்னைக்கும் வெட்டிக்கலாம், வெள்ளிக்கிழமை என்று யார் நகத்தை வெட்டுவாரோ. பார்த்தீங்களா? எந்த டாக்டரும் நமக்கு இந்த கேரண்டி கொடுக்க முடியாது. ஒரு டாக்டர் கிட்ட உடம்பு சரியில்லாம போயிட்டீங்க, மாத்திரை கொடுத்துட்டார், அவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க, ஒரு மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஜுரம் வராது. எந்த டாக்டர் கொடுப்பார்? அவரே அவர் கேரண்டி கொடுக்க முடியாது. அவர் எங்க நமக்கு கேரண்டி கொடுக்க போறார்? ஆனா நபி சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் நகம் வெட்டினால் அடுத்த ஜும்மா வரை நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பார். பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய சிறப்பு! யார் கேரண்டி கொடுக்க முடியும்? நபி சொல்லுகின்றார்கள், மன் கல்லம அல்ஃபாரஹு யௌமல் ஜும்ஆ ஊஃபிய மினஸ்ஸூ இலா மித்லிஹா. அடுத்த ஜும்மா வரை அல்லாஹ் உங்களுக்கு நோய் நொடிகளை விட்டும் பாதுகாக்கிறான் ஜும்மாவுடைய நாளில் நகம் வெட்டினார். எனவே நாம் ஜும்மாவுடைய காலத்தில் பெருமானார் சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்கன்னாங்க. என் மேல் அதிகம் சலவாத்து ஓதுங்கள் என்றார்கள். நீங்கள் ஓதுகின்ற சலவாத்துகள் எனக்கு காட்டப்படுகிறது என்றார்கள். பொதுவான காரியங்கள் இதுவெல்லாம். இதை நாம் ஜும்மாவுடைய நாள் ரமலானுடைய நாளையும் இதையெல்லாம் செய்ய வேண்டும். குறிப்பாக நாம் தஸ்பீஹ் தொழுகை பார்த்தீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு தன்னுடைய சச்சாவை பார்த்து, திர்மிதியில் இந்த ஹதீஸ் வருகிறது, முடிந்தால் வருடத்தில் ஒரு நாள், ஆண்டில் ஒரு நாள், முடிந்தால் மாதத்தில் ஒரு நாள், முடியவில்லை என்றால் வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாளாவது இந்த தஸ்பீகை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். என்ன காரணம்? இந்த தஸ்பீஹ் தொழுகையை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும், மறுமையில் வெற்றி கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலே ரக்காத் தாங்க, 4 சூரா ஓத போறீங்க. ஒரு ரக்காத்தில் 70 தடவை, 75 தடவை மூன்றாம் கலிமா என்று சொல்லுகின்ற தம்ஜீத், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், இதை ஓதி ஒரு ரக்காத்தில் 75, ரெண்டாவது ரக்காத்தில் 75, 180, மூணாவது ரக்காத்தில் 75, 225, நாலாவது ரக்காத்தில் 300 தஸ்பீஹுகள் ஓதினால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும் என்றார்கள். தன் சொந்த சச்சாவுக்கு நபி இந்த தஸ்பீஹ் தொழுகையை கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அதனால் குறைந்தது ஜும்மாவுடைய நாளில், அதுவும் ரமலானுடைய ஜும்மா, மற்ற நாளுடைய ஜும்மால நமக்கு நேரங்கள் கிடைக்காமல் போகலாம், ஆனால் ரமலான்ல ஜும்மால இந்த தஸ்பீஹ் தொழுகையை சேர்த்து கொண்டால் ரொம்பவும் சிறந்ததாக இருக்கும். எனவே முதல் ஜும்மாவை நாம் அடைய இருக்கின்றோம். கூடுதல் வணக்கங்கள், சதக்காக்கள். யாராவது நம்ம இன்னைக்கெல்லாம் பள்ளிவாசலுக்கு வரதா இருந்தால் இந்த ஜிபி ஃபோன்பே வந்ததுலேருந்து யாரும் ஜோப்பில் காசே வைக்கிறது இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சு, ஏழைகள் எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமை மாறி போயிடுச்சு. அவங்களும் அந்த காலத்துக்கு மாறிட்டாங்க. நீங்க காசு கொடுக்கறதுன்னு தெரிஞ்சு அவங்களும் கழுத்துல அந்த ஃபோன்பேவுடைய இதை மாட்டிட்டு வந்துட்டு நீங்க ஸ்கேன் பண்ணிக்கோன்னு சொல்லுகின்ற நிலைமை தான் ஆகிவிட்டது. அதனால் இதுவெல்லாம் நன்மையை விட்டும் தூரப்படுத்துகின்ற காரியங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஃபி அம்வாலி, குர்ஆனுடைய ஆயத், வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன், உன் காசு நீ சம்பாதிப்பதில் உன்னுடைய பொருள் மட்டும் கிடையாது. லிசாயிலி வல் மஹ்ரூம், ரோட்டில் பிச்சை எடுக்கக்கூடியவர்களுக்கும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் உன் பொருளில் பங்கு இருக்கிறது என்று. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஷரியத்துடைய சட்டம், நீங்கள் கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் உங்களிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. எனவே கொஞ்சோண்டு நம்ம பள்ளிவாசலுக்கு தான் வரப்போறோம்னு தெரியுது, ஒரு காசை கொஞ்சோண்டு எடுத்து வந்துட்டு ஏழைகளுக்கு கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பார்வை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாசலில் நிற்கக்கூடிய ஏழையின் பக்கம் நீ ஒரு கிருபையோடு பார்த்து விட்டால் அல்லாஹ்வுடைய பார்வை உன் பக்கம் திரும்பி கிருபையோடு பார்க்கிறது. மன் நதரா இலா மிஸ்கீனின் நதர ரஹ்மா, யார் ஒரே ஒரு தடவை ஏழை எளிய மக்களின் பக்கம் அன்போடு பார்ப்பாரோ, நதர அல்லாஹு இலைஹி நதர ரஹ்மா, அல்லாஹ்வும் உன் பக்கம் கிருபையோடு பார்க்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இன்று சூரத்துல் அன்ஆம் என்ற ஒரு சிறந்த சூரா, குர்ஆனுடைய மிகப்பெரிய சூறாக்களில் இந்த சூறா ஏறத்தாழ 162 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா இன்று முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. ஒவ்வொரு சூறாவுக்கும் பலதரப்பட்ட சிறப்புகள் இருக்கும். அல்லாஹ் சில சூறாக்களுடைய தொடக்கங்களில் குர்ஆன்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா யா ஐயுஹன் நபியு என்று சொல்லி 5 சூறா தொடங்குகிறது. அதே போன்று தான் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று சொல்லி 5 சூறாக்கள் தொடங்குகிறது. யா யுஹன்னாஸ் என்று சொல்லி 2 சூறாக்கள் தொடங்குகிறது. 29 சூறாக்கள் அலிஃப், அதாவது ஹுரூஃபி தஹஜ்ஜி என்று சொல்வார்கள். அலிஃப்ல இருந்து ஏ வரை இருக்கக்கூடிய 9 எழுத்துக்கள் தனித்தனியான அந்த எழுத்துக்களுடைய தொடக்கத்தை கொண்டு 29 சூறாவை அல்லாஹ் குர்ஆனில் தொடங்கி வைக்கிறான். இது போன்ற பல சூறாக்கள் எஸ் அலுனக என்று தொடங்குகிறது, இன்னா என்று தொடங்குகிறது. ஆனால் குர்ஆனிலே 5 அல்லது 6 சூறாக்கள், 5 சூறாக்கள் தான் இப்படிப்பட்ட சிறப்புக்குரியது. அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்குகிறது. குர்ஆன்ல எந்த சூறாவுடைய தொடக்கம் அல்ஹம்து என்று தொடங்குகிறதோ நன்றாக தெரிஞ்சுக்கோங்க, அது ரொம்பவும் சிறந்த சூரா. அல்லாஹ் தன்னுடைய வலிமையையும் வலிமையையும் காட்டுவதற்காக இறக்கப்பட்ட சூரா, தன்னுடைய ஆளுமையை காட்டுவதற்காக சொல்லுகின்ற சூரா தான் அல்ஹம்து. எனவே பார்த்தீங்களா, குர்ஆனுடைய தொடக்கமும் அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் ஓதிய சூரத்துல் அனாமுடைய தொடக்கமும் அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்குகிறது. அதனால் பாக்கியம் பொருந்திய சூறாக்கள் இதுவெல்லாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது இந்த சூரா இறங்கிச்சோ அவர்கள் சொன்னார்கள், யுனாதா முனாதின், நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு மலக்கு அழைத்து கொண்டே இருப்பார். என்ன சொல்வார் மலக்கு தெரியுமா? யா காரிய சூரத்துல் அனாம், யாரெல்லாம் துன்யாவில் சூரத்துல் அனாம் ஓதியவர்களே வாருங்கள், ஹலும்ம இலல் ஜன்னா, எங்கே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள்? சொர்க்கம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. ஹலும்ம இலல் ஜன்னதி, சொர்க்கத்தில் வந்து நுழையுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நுழைத்தான். பி ஹுப்பிக இய்யா ஹாவதிலாவதிஹா, துன்யாவில் சூரத்துல் அனாமை பிரியப்பட்டீர்களே, ஓதினீர்களே, அதற்கு பரிசு தான் இங்கே உங்களுக்கு சொர்க்கம் என்று மலக்கு சொல்லிக் கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூரா தான் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அனாம். எனவே 160 ஆயத்துக்கள் தான், ஏறத்தாழ 1.25 ஜுஸ் தான் இந்த சூரா இருக்கிறது. முடிந்தவரை இந்த சூறாவை ஓத முயற்சி செய்யுங்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது இந்த சூரா இறங்கியதோ நபி சொன்னார்கள், உன்சிலத் அலைய சூரத்துல் அன்ஆமி ஜும்லத்தன் வாஹிதா. குர்ஆனுடைய சூறாக்கள் எப்படியெல்லாம் நபிக்கு இறங்குச்சு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் 10 ஆயத்து, 20 ஆயத்து, 5 ஆயத்து பிரிஞ்சு பிரிஞ்சு இறங்கியிருக்கலாம். ஆனால் சூரத்துல் அன்ஆமுக்கு மட்டும் சிறப்பு என்ன தெரியுமா? மொத்த சூரா இறங்கியதும் இரவில் இறங்கியது. மற்ற சூறாக்கள்லாம் பகல்ல இறங்கியிருக்கும். நபி போர்க்களத்துல இருந்திருப்பாங்க, மக்கால இருந்திருப்பாங்க, மதீனால இருந்திருப்பாங்க, பள்ளிவாசல்ல இருந்திருப்பாங்க. பகல் நேரத்தில் தான் மற்ற சூறாக்கள் இறங்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவில் இறங்கிய ஒரு சூரா முழுமையாக அது சூரத்துல் அன்ஆம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் கிடையாது, மற்ற சிறப்பு பாருங்க. இந்த சூறாக்கு உண்டான தனிப்பெரும் சிறப்பு ஹதீஸில் இது பதிவு செய்யப்படுகிறது. இந்த சூறாவை கொண்டு வருகின்ற பொழுது 70,000 மலக்குமார்கள் வந்தார். பார்த்தீங்களா? 70,000 மலக்குமார்கள் படை சூழ வந்தார்கள். அவர்கள் எல்லாம் தஸ்பீஹ் ஓதி கொண்டே வந்தார்கள். என்ன தெரியுமா சொல்லிட்டு வந்தாங்க? இஸ்தக்ஃபர லஹு உலாயிக 70,000 மலக்கின் பிஅததி குல்லி ஆயத்தின். ஒவ்வொரு ஆயத்துடைய எண்ணிக்கையில் 70,000 மலக்குமார்கள் இந்த சூறாவை ஓதுகின்றவருக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே வந்தார்கள் என்று சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 70,000 மலக்குமார்கள் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். யார் சூரத்துல் அன்ஆமை ஓதுவாரோ என்று சொன்னால் அப்படிப்பட்ட சிறப்பு. இந்த சிறப்பு ஏன் தெரியுமா இந்த சூறாக்கு? என்ன, குர்ஆனுடைய எவ்வளவு வசனங்கள் இருக்கிறது, அதுல இல்லாத சிறப்பு இந்த சூறாக்கு என்ன என்று கேட்டால் அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்னன்னு கேட்டால், அல்லாஹ் என்ற பெயர் குர்ஆனில் எவ்வளோ இடங்களில் வருகிறது. ஒவ்வொரு ஒரு சூறா, சில சூறாக்கள் அல்லாஹ் என்ற பெயர் இல்லாமல் இருக்கலாம். ஒரு சில இடத்தில் சூறாக்கள்ல அல்லாஹ் என்ற பெயர் வரும். இந்த சூறாவில் தான் குர்ஆனிலேயே அல்லாஹ் என்ற பெயர் அதிகம் வருகிறது. நபி சொன்னார்கள், 70 இடங்களில் இந்த சூறாவில் அல்லாஹ் என்ற பெயர் வருகிறது. பார்த்தீங்களா? அல்லாஹ் என்ற பெயர் அதிகம் இடம்பெற்ற சூரா சூரத்துல் அன்ஆம். 70 இடங்களில் அல்லாஹ் என்ற பெயர் திரும்ப திரும்ப இந்த சூறாவில் வருகிறது. எனவே தான் இந்த சூறாவை ஓதுகின்றவருக்கு மன்னிப்புகள் இருக்கிறது, ரஹமத்துகள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நெருக்கங்கள் இருக்கிறது என்று சொன்னால் பாக்கியம் பொருந்திய சூறாவை நாம் எல்லாம் ஓதிருக்கிறோம். அதுவும் சொல்ல போனால் என்னங்க, சூரத்துல் அன்ஆம் 160 ஆயத்தெல்லாம் ஓத முடியாது. என்னங்க செய்யறது? சூரத்துல் அன்ஆமுடைய முதல் 3 ஆயத்தை ஓதிக்கலாம். அமல் வந்து லேட்டா செய்யாதீங்க. இன்னைக்கு ஹதீஸ் நம்ம கேட்டோம், இன்னைக்கே செஞ்சிடணும். இப்ப போகும்போது வீட்டுக்கு போன பிறகு சூரத்துல் அன்ஆம் எடுங்க, 3 ஆயத்து, முதல் 3 ஆயத்தை நீங்கள் ஓதி கொள்ளுங்கள். ஏங்க அப்படின்னு கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த முதல் 3 ஆயத்து தான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட தௌராத்துடைய சூரத்துல் ஃபாத்திஹா. எப்படி நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் ஓதுறோமோ, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தௌராத் கொடுக்கப்பட்ட மூசா நபி அவருடைய சமூகங்கள் தொழுகையில் ஓதுவதாக இருந்தால் இந்த சூரத்துல் அன்ஆமுடைய முதல் 3 ஆயத்தை தான் அவர்களுக்கு அல்லாஹ் ஃபாத்திஹாவாக கொடுத்தான் என்ற வரலாறு எல்லாம் நமக்கு வருகிறது. அதனால் இந்த முதல் 3 ஆயத்தை யார் ஓதுவாரோ என்ன தெரியுமாங்க சிறப்பு? போய் தஃசீர சாமியில போய் பாருங்க. மன் கரஅ இதா ஸல்லா அல் கதா, யாராவது ஃபஜ்ர் தொழுதுட்டு சலாச ஆயாத்து மின் அவ்வலி சூரத்துல் அன்ஆம், சூரத்துல் அன்ஆமுடைய முதல் 3 ஆயத்தை ஃபஜ்ருக்கு பிறகு யார் ஓதுவாரோ, வயஅலமு மா தக்ஸிபூன் என்று 3 ஆயத்து முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஸர இலைஹி அர்பஊன அல்ஃப மலக், வானத்திலிருந்து 40,000 மலக்குகள் எழுதுகின்றார்கள், இறங்குகின்றார்கள் பூமியில். யுக்தப லஹு மிஸ்லு அஅமாலிஹிம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பூமிக்கு அவர்கள் இறங்குகின்றார்கள், அவர்கள் அமல் செய்கின்றார்கள், அவர்கள் செய்கின்ற அமல் அளவுக்கு இந்த மனிதனுக்கு நன்மை எழுதப்படுகிறது. ஒரு மலக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்வார்? நாம் செய்கிற நன்மை கொஞ்ச நேரத்துல மனைவி மக்கள் இருக்கிறாங்க, டைம்னஸ் இருக்கிறது, வெயில் இருக்கிறது, நமக்கு வேர்வைகள் வருகிறது, உணவுகள் தேவைகள் நமக்கு எல்லாம் ஏற்படும். மனிதன் தானே பாத்ரூம் போக வேண்டிய தேவைகள் இருக்கும். மலக்கு அப்படி கிடையாது. மலக்கு செய்கின்ற நன்மையை அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமை ஓதுகின்ற அந்த முதல் 3 ஆயத்தை ஓதுகின்றவருக்கு வழங்கப்படுகிறது என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. ஃபைதா கான யௌமுல் கியாமா, நாளை மறுமையில் வந்த பிறகு கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் கூப்பிடுவானா, அன ரப்புக வ அன்த அப்தி, நான் தான் உன்னுடைய எஜமான், நீ என்னுடைய அடிமை என்று சொல்லிவிட்டு துன்யாவில் சூரத்துல் அன்ஆமுடைய முதல் 3 ஆயத்தை ஓதினாரே, இம்ஷி ஃபீ தில்லி, இன்று எல்லா இடத்திலும் வெயில் இருக்கும், நீ மட்டும் வெயிலில் நடக்கக்கூடாது, என் நிழலில் நடு, என்னுடைய நிழலில் நடந்து செல் என்று சொல்லி அல்லாஹ் சொல்வான். வாதஹில் ஜன்னத பிகைரி ஹிசாப், சொர்க்கத்தில் கேள்வி கணக்கில்லாமல் நுழை என்று அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமுடைய முதல் 3 ஆயத்தை ஓதியவனுக்கு சொல்வான் என்றெல்லாம் ஹதீஸில் நீண்ட விஷயங்கள், சிறப்புகள், நேரங்கள் இல்லை. சூரத்துல் அன்ஆம் சிறப்பிற்குரிய சூரா. அன்ஆம் என்று சொன்னால் என்னங்க? கால்நடைகள். ஏங்க, ஒட்டகம், மாடு, ஆடு, இந்த மூன்று தான் குர்பானி கொடுப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் தகுதியானது. அந்த குர்பானி கொடுக்கின்ற விஷயங்கள் சம்பந்தமாக அல்லாஹ் இந்த சூறாவில் பேசுகின்றான். அதனால் தான் நேர்ச்சைகள் செய்வதா இருந்தா நான் கோழி கொடுக்கிறேன்னு சொல்ல முடியாது, ஆடு தான் கொடுக்க வேண்டும். அகீகா என்னங்க, ஆடு தான் கொடுக்க வேண்டும், மாடு கொடுக்கலாம், ஒட்டகம் கொடுக்கலாம், எல்லாத்திற்கும் இந்த கால்நடைகள் தான். இன்னும் சாப்பிடுவதற்கு தகுதியான கால்நடைகள் தான். யூதர்களில் சில பேர் நபியிடத்தில் வந்தார்கள். யார சொல்லலாம், நபியிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் ஒரு பொருளை, கால்நடைகளை அறுக்கின்றீர்கள், அதை நீங்கள் சாப்பிடுகின்றீர்கள், ஹலாலாகிவிட்டது. ஒன்றை அல்லாஹ் மரணிக்க வைக்கின்றான், அது எப்படி ஹராமாகிவிட்டது என்று கேட்கின்றார். தானா இறந்து போகிறது, இஸ்லாத்தின்படி அதை சாப்பிடக்கூடாது, யாரும் அறுக்காததை, அதை யாருங்க சாவடிச்சான்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, கத்தலா அல்லாஹ், அல்லாஹ் தான் அதுக்கு மௌத்தை கொடுத்தான். அப்ப நீங்க ஒரு பொருளை கையெடுத்து வெட்டிங்கன்னா அதை மட்டும் ஹலாலுன்னு சாப்பிட்டுக்கலாம், ஆனா அல்லாவே ஒரு பொருளை மரணிக்க வைத்திருக்கிறான், அதை சாப்பிட மாட்டீர்களே என்று கேட்டதற்கு பதிலாகத்தான் அல்லாஹ் 162 ஆயத்துகளை அன்ஆம் என்று பதிலை அல்லாஹு தாலா இந்த சூறாவில் சொல்லித் தருகிறான். எதை நீங்கள் கைவிட்டு வெட்டுவீர்களோ அது தான் ஹலாலானது, எதை நீங்கள் அறுக்கவில்லையோ தானாக மரணித்து விட்டதோ அது ஹராம் என்பதற்காக இறக்கப்பட்ட சூரா தான் சூரத்துல் அன்ஆம். போய் பாருங்க, அல்லாஹ் தெளிவாக சொல்லித் தருகின்றான், நீங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லி அறுத்ததை தான் சாப்பிட வேண்டும். சஹாபாக்கள் நபியிடத்திலிருந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு முஸ்லிம் அவர் மறந்துவிட்டு பிஸ்மில்லா சொல்லாமல் ஒரு பிராணியை அறுத்து விட்டார், சாப்பிடலாமா என்று கேட்கின்ற பொழுது சஹீஹ் முஸ்லிம் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லிம் அறுத்தால் அது ஹலால். தபீஹத்துல் முஸ்லிம் ஹலாலுன் சம்மி வ இல்லம் யுசம்மி. ஒரு முஸ்லிமுடைய கைப்பட்டு அறுத்து விட்டால் அது சாப்பிடுவதற்கு தகுதியாகிவிட்டது. அவர் பிஸ்மில்லா சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி. ஏன் தெரியுமா? அவர் உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது என்றார். பார்த்தீங்களா? இதுதான் மாற்று மத சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார், இல்லைங்க இஸ்லாம் மேல நல்ல அபிப்பிராயங்க, அவர் 1000 தடவை பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாலும் நாம் சாப்பிடுவதற்கு தகுதி கிடையாது. ஆனால் ஒரு முஸ்லிம் ஈமான் உள்ளத்தில் இருப்பதின் காரணமாக, அவர் அல்லாஹ்வின் ரசூலை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக அவர் பிஸ்மில்லா சொல்லாமல் அறுத்தாலும் சாப்பிடலாம். ஆனால் சிறந்தது பிஸ்மில்லா சொல்லித்தான் சாப்பிட வேண்டும், அறுக்க வேண்டும் என்பது இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆம்ல அல்லாஹ் தஆலா இதையெல்லாம் சொல்லித் தருகிறான். நேரம் கடந்து விட்டது, போய் பாருங்க. சூரத்துல் அன்ஆம்ல என்னங்க வருகிறது? 18 நபிமார்களுடைய பெயர்கள் அல்லாஹ் நாலே வசனத்தில் சொல்லித் தருகிறான். 18 நபிமார்கள் பெயர் அடுத்து அடுத்து குர்ஆன்ல 25 நபிமாருடைய பெயர்கள் ஆங்காங்கே வருகிறது. 18 நபிமாருடைய பேர் தொடர்ந்து வரவே இல்லை. ஆனால் சூரத்துல் அன்ஆமுக்கு உண்டான சிறப்பு 18 நபிமாருடைய பேரை அல்லாஹ் அடுத்து அடுத்து சொல்கிறான். அந்த நபிமார்கள் ரொம்பவும் சிறந்தவர்கள். குர்ஆனில் எந்த நபியுடைய பேர் வந்திருக்கிறதோ அவர்கள் ரொம்பவும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸம்மு பி அஸ்மாஇல் அன்பியா, நபிமாருடைய பெயர்களை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வையுங்கள் என்றார்கள். எனவே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா 90வது ஆயத்து அல்லாஹ் 18 நபிமார்களை சொல்லிவிட்டு கடைசியில் சொல்லுகின்றான், இந்த நபிமாருடைய வாழ்க்கை முறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறான். இன்னைக்கு நிக்காவுடைய மஜ்லிஸ்ல அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா அப்படின்னு ஓதுறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஏங்க கமா அல்லஃப்த பைன சையதுனா யூசுஃப வ சுலைகான்னா பயமா இருக்குது. என்ன சொல்லிடுறாரு ஒருத்தர் சொல்றாரு, ஏங்க பாருங்க என்ன சொல்றாரு தெரியுமா, இந்த புருஷனும் இந்த மனைவியும் ரெண்டு பேரும் ஜெயில போய் இருக்கணும், கணவர் ஜெயில போனோம், அதுக்கு தாங்க ஹஜரத் துவா செய்யறாரு. ஏங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையில் 7 ஆண்டுகள் இருந்தார்களே, அதுக்கு தான் அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா சொல்றாரு. அல்லாஹ் குர்ஆனில் இன்று ஓதப்பட்ட சூரத்துல அன்ஆம்ல 90வது ஆயத்தில் சொல்கின்றான், நபிமார்களுடைய வாழ்க்கை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறான். அவங்களுடைய பேரை சொல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை பின்பற்றாம யாருடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுறது? அதனால் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த நபிமாருடைய வாழ்க்கை பரிபூர்ணமான வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை தான் பேசப்படுவதற்கு தகுதியானது. அதனால அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா என்று நபிமாருடைய பெயர்களை சொல்கின்ற பொழுது அல்லாஹ் அதிலே பாக்கியத்தை தந்து விடுகிறான். இன்னொன்னு இந்த சூறாவுடைய சிறந்தது என்ன தெரியுமா? குர்ஆன்லேயே அல்லாஹ் ஜைத்தூன் என்ற ஒரு எண்ணெயை பற்றி பேசுகிறான். ஒரு பழம் அது ஜைத்தூன். இன்னைக்கு ஆல்வின் என்ற எண்ணெய் என்று சொல்லுகிறார்களா, அது அந்த ரொம்பவும் சிறந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பல நோய்களுக்கு ஷிஃபா. அல்லாஹ் இங்கு ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆம்ல 2 இடங்களில் வஸ்ஸைத்தூன் வஸ்ஸைத்தூன் என்று அந்த எண்ணெயை பற்றி பேசுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குலு அஸ்ஸைத், நீங்கள் ஜெய்தூன் எண்ணெயை சாப்பிடுங்கள். வத்தஹினூ பிஹி, சாப்பிட்டால் மட்டும் பத்தாது, தலைக்கு நீங்கள் எண்ணெயாக தேய்த்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு தைபுன் முபாரகுன், நீங்கள் பயன்படுத்துகின்ற நறுமணத்திலே சிறந்த நறுமணம் ஜெய்தூன் தான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள் நபி, ஈதஹினூ பிஹி, அதை உணவுக்கு சால்னாவா பயன்படுத்திக்கோங்க, மருந்தா பயன்படுத்திக்கோங்க, எல்லா வகையான ஷிஃபாவும் ஜெய்தூன் எண்ணெயில் இருக்கிறது. இன்னைக்கு ரொம்ப பேர் மூட்டு வலின்றாங்க, கால் வலின்றாங்க, அதையெல்லாம் அவங்க ஜெய்தூன் எண்ணெயை அந்த காலில் தடவி கொண்டால் ஹதீஸில் வருகிறது, சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு ஜெய்தூன் எண்ணெயை தலையிலிருந்து உடம்பு வரை தான் எங்கெல்லாம் சிரமங்கள் இருக்கிறதோ அங்கே தடவி கொள்வார்கள். பார்த்தீங்களா? ஏன்னா இன்று ஓதப்பட்ட சூரத்துல அன்ஆம்ல அல்லாஹ் அந்த ஜெய்தூன் ஜெய்தூன் குர்ஆன்ல 16 இடங்கள்ல ஜெய்தூன் வருது. ஆனால் அன்ஆம்ல 2 தடவை திரும்ப திரும்ப அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சூறாவில் சொல்லித் தருகிறான் என்று சொன்னால் அதாவது சிறந்த சூறாவாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறா இறங்குற பிறகுதான் அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆவை தொடர்ந்து ஓதி கொண்டிருந்தார்கள். ரப்பி லா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐன், யா அல்லாஹ் கண் சிமிட்டு நேரம் கூட என்னை பிறரின் பக்கம் தேவையாக ஆக்கிவிடாதே, உன் பக்கமே தேவையாக்கிடு என்று சூரத்துல் அன்ஆம் இறந்த பிறகு நபி துஆ ஓதி கொண்டே இருந்தார்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கைகளை அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் இதோ வானத்தை பார்த்து, வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்து, சந்திரனை பார்த்து, சூரியனை பார்த்து, இதுவெல்லாம் என்னுடைய இறைவனா என்று கேட்கின்ற பொழுது அதெல்லாம் மறைந்து விட்ட பிறகு இதுவெல்லாம் இறைவன் கிடையாது, என் இறைவன் யார் தெரியுமா? இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் என்று வருகின்ற வசனம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னி வஜ்ஜஹத்து ஓதி பிறகுதான் தொழுகையை ஆரம்பிப்பார்கள் என்ற ஹதீஸில் வருகிறது. அதனால் நாம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை வஜ்ஜஹத்து என்று சொல்லுகின்ற அந்த ஒரு வார்த்தை நம்முடைய ஈமானை வலிமைப்படுத்துகிறது. இதுவெல்லாம் என்று ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். எனவே முன் சென்ற நபிமார்கள் அவங்க அவங்க சமூகத்திற்கு உபதேசம் பண்ணியிருப்பாங்க. தௌராத்ல என்னங்க இருக்குது நமக்கு தெரியாது, இன்ஜீல் என்னங்க இருக்குது நமக்கு தெரியாது, ஜபூர்ல என்ன இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் குர்ஆனுடைய இன்று ஓதப்பட்ட 152வது ஆயத்தில் அல்லது 50வது ஆயத்தில் நினைக்கிறேன், போய் பாருங்க. முன் சென்ற நபிமார்கள் தங்களுடைய சமூகத்திற்கு என்ன உபதேசம் செய்தார்கள், அல்லாஹ் அந்த உபதேசத்தை பட்டியல் போட்டு சொல்லுகின்றான். சூரத்துல் அன்ஆம்ல 10 உபதேசம் எல்லா நபிமார்களும் செய்திருக்கிறார்கள். போய் பாருங்க. லா தக்துலு அவுலாதக்கும் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களிடத்தில் ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்தில் ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளை கொலை செய்யாதீர்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த உடன்படிக்கை நிறைவேற்றுங்கள், அனாதையுடைய பொருளை சாப்பிடாதீர்கள். இதுவெல்லாம் பட்டியல் 10 விஷயம் உபதேசங்கள் முன் சென்ற நபிமார்கள் தங்கள் சமூகத்தில் பேசினாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முன் சென்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல தொடங்கி எல்லா நபிமார்களும் செய்த உபதேசம் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. சஹாபா கேட்டாங்க, யார் சொன்னா எங்களுக்கு தெரியாது. நபி சொன்னார்கள், ஒரு வார்த்தை எல்லா நபிமார்களும் சொன்னார்கள், இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா.
மா ஷி'த, நீ வெட்கப்படவில்லை என்றால் விரும்பியதை செய்து கொள் என்று எல்லா நபிமார்கள் தங்கள் சமூகத்தை பார்த்து பேசினார்கள். இது கலாம் நுபுவத்தில் உலா, முன் சென்ற நபிமார்கள் உபதேசம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எல்லா நபிமார்கள், உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களும் தன் சமூகத்தை பார்த்து, நீ வெட்கம் மட்டும் படலனா விரும்பியதை செஞ்சுக்கோ. மிருகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு என்னங்க? வெட்கம் தாங்க. ஏங்க மிருகம் ரோட்டில் எல்லாம் செய்கிறது, மனிதர்கள் நாம் ஏன் செய்ய மாட்டோம்? அந்த வெட்கம் தடுக்கிறது. அல் ஹயாவு மினல் ஈமான் என்றார்கள். இது எல்லா நபிமார்கள் செய்த உபதேசம். சூரத்துல் அன்ஆம் எடுத்து பாருங்க, 10 உபதேசங்கள் நபிமார்கள், எல்லா நபிமார்கள் முன் சென்ற வேதம் தன் சமூகத்தை சொன்னதாக வரலாறு வருகிறது. இன்னும் ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? சூரத்துல் அன்ஆம்ல 104வது ஆயத்து இருக்கிறது. என்னங்க, அது ஒரு கொள்கையை சொல்லித் தருகிறது. லா துத்ரிகுல் அப்சார், அதனுடைய மீனிங்கை போய் பாருங்க. உலக கண்ணால் அல்லாஹ்வை யாரும் பார்க்க முடியாது, மறுமையில் தான் அல்லாஹ்வை போய் பார்க்க முடியும். நம்முடைய கொள்கை என்ன தெரியுமா? இந்த கண்ணால் அல்லாஹ்வை பார்க்க முடியாது, மறுமையில போன பிறகு எல்லாரும் அல்லாஹ்வை பார்க்கலாம். சஹாபா கேட்டாங்க, யார் சொல்றா, நாங்கள் அல்லாஹ்வை பார்ப்போமா? நபி அவர்கள் சொன்னார்கள், 14ஆம் பௌர்ணமி இரவிலே எப்படி நீங்கள் சந்திரனை பார்க்கின்றீர்களோ அதே போன்று நீங்கள் ரப்பை பார்ப்பீர்கள், ஆனால் மரணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சையதுனா அஹ்மது இப்னு ஹம்பல் வெளிரங்கத்தில் தான் பார்க்க முடியாது, கனவில் பார்க்கலாமா? அல்லாஹ் பார்க்கலாம். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா 100 தடவை கனவில் அல்லாஹ்வை பார்த்திருக்கிறார். கிதாப்ல வருது. அஹ்மது இப்னு ஹம்பல் 100 தடவை கனவில் அல்லாஹ்வை பார்த்தார்கள். அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ் உன்னிடத்தில் நாங்கள் நெருங்குவதற்கு என்ன வழி என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொன்னான், என்னுடைய கலாம் என்று சொல்லுகின்ற குர்ஆனை கொண்டு நீங்கள் நெருங்குங்கள், ஈஸியா நெருங்கிடலாம். மற்ற வணக்கங்களை கொண்டும் நெருங்க முடியும், ரொம்ப கஷ்டப்படணும், சிரமப்படணும். ஆனா இந்த குர்ஆன் இருக்குது பாருங்க, இந்த குர்ஆனை திறந்து ஓதுங்கள், என்னோடு நீங்கள் பேசுகின்றீர்கள், நெருங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் அஹ்மது இப்னு ஹம்பலுடைய கனவில் சொன்னான். வரலாறு இருக்கிறது. அதனால அல்லாஹ் இது போன்ற சூரத்துல் அனாமிலே பலதரப்பட்ட செய்திகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுப்பதாக இருந்தால் தன் கையால் அறுக்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை, நபி அவர்கள் 63 ஆடுகள் தன் கையால் ஹஜ்ஜத்துல் விதாவில் அறுத்தார். 63 தான் வயசுக்கு ஏற்ற ஆடுகளை நபி அவர்கள் குர்பானி கொடுக்குறாங்க. அப்ப என்ன தெரியுமா ஓதுனாங்க? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லா வ பிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன் அல்லாஹும்ம மின்க வ லக அன் முஹம்மதின் வ உம்மத்திஹி. இது எனக்கு மட்டும் கிடையாது, கியாமத்து வரை வருகின்ற என் உம்மத்திற்காக நான் குர்பானி கொடுக்கிறேன் என்று நபி அவர்கள் சொன்ன துவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துவா சூரத்துல் அன்ஆமிலே அல்லாஹ் தஆலா இதையெல்லாம் சொல்லி காட்டுகிறான். எனவே சூரத்துல் அன்ஆம் போய் எடுத்து பாருங்க. குர்ஆன் கியாமத்துடைய 10 அடையாளங்கள் சூரத்துல் அன்ஆமில் அல்லாஹ் சொல்லி தருகிறான். மொத்த நபி சொன்னார்கள் 72 அடையாளங்கள் வந்துவிட்டால் இந்த உலகம் அழிஞ்சிடும். அல்லாஹ் சூர் ஊத வச்சிருவான், உலகம் அழிஞ்சு போடும். 72 அடையாளங்கள் வர வேண்டும். அதில் 10 அடையாளங்கள் ரொம்பவும் பெரியது. அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமிலே அந்த பெரிய அடையாளங்கள் 10, தஜ்ஜால் வருவதாக இருக்கட்டும், தாபத்துல் அர்த் வருவதாக இருக்கட்டும், சூரியன் கிழக்கிலிருந்து உதிக்கக்கூடியது மேற்கிலிருந்து உதிப்பதாக இருக்கட்டும், உலகம் முழுக்க மேகமூட்டமாக ஆகுவதாக இருக்கட்டும், நிலச்சரிவு ஏற்படுவதாக இருக்கட்டும், யஅஜூஜ் மஅஜூஜ்கள் வருவதாக இருக்கட்டும், எல்லா அடையாளங்கள். இன்னும் சொல்ல போனால் குர்ஆன் இதோ இப்பொழுது இருக்கிறது. ஒரு காலத்தில் பேப்பர்கள் எல்லாம் வெறும் வெள்ளத்தாள்கள் இருக்கும், ஆயத்துகள் மேலே போய்விடும், காபா இடிக்கப்பட்டு விடும். இது போன்ற பல அடையாளங்கள் வரத்தான் இருக்கிறது. பெரும் அடையாளங்கள் 10. அதை அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமிலே வரிசையாக சொல்லித் தருகின்றான். இது போன்ற பல விஷயங்கள் அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமிலே சொல்லித் தருகிறான். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிற நேரம் கடந்து விட்டது. எல்லாருக்கும் சிரமங்கள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, எல்லாருக்கும் கடன் இல்லாத மரணம் ஏற்பட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. சூரத்துல் அன்ஆமுடைய 122வது ஆயத்து, வரப்புக்கல் கனியு சுர் ரஹ்மா, வரப்புக்கல் கனியு சுர் ரஹ்மா என்று வருகின்ற 122வது வசனம் சூரத்துல் அன்ஆமிலே அதை ஓதுகின்றவர் மரணிக்கின்ற பொழுது எல்லாருடைய கடன்களை நிறைவேற்றியவராக, அவருடைய கடமைகளை நிறைவேற்றியவராக அல்லாஹ்விடத்தில் போவார் என்ற வரலாறு தான் வருகிறது. எனவே சூரத்துல் அன்ஆமை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹ் தஆலா அந்த சூரத்துல் அன்ஆமிலே எத்தனை சிறப்புகளை சொல்லுகின்றானோ அதன்படி கேட்கக்கூடிய அமல் செய்கின்ற அல்லாஹ் தஆலா ஈமான் இப்ராஹிமை, இன்றும் ஈமான் இப்ராஹிம் இருந்தால் நீங்கள் எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்பு தொடவில்லையோ அதே போன்று உங்களுக்கும் அந்த நெருப்பை அல்லாஹ் குளிர்ச்சியாக ஆக்குவான் என்று சொல்லுகின்றார்கள். நெருப்பு குளிர்ச்சியாக ஆகுவதற்கு தயாராக இருக்கிறது. ஈமானே இப்ராஹிம் தான் இல்லை. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை எங்கெல்லாம் குர்ஆனில் சொல்லுகின்றானோ, இத்தபி மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, ஹனீஃபா என்ற ஒரு வார்த்தை சொல்லுகின்றான். நேரானவர்கள், சத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள், யாருக்காகவும் நெளிந்து சுழிந்து போகாதவர்கள், சத்தியத்தில் நிலையானவர்கள் என்ற ஒரு வார்த்தை. ஒமா கான மினல் முஷ்ரிகீன், எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை விட்டு மாறாதவர்கள் என்ற ஒரு வரலாறு இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆமிலே போய் பாருங்கள். 7 இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர்கள் வருகிறது. ஏன் அவர்களுடைய பேரை அல்லாஹ் சொல்கின்றான்? அவருடைய வழிகாட்டுதலை நபியை பார்த்து நீங்கள் இந்த நபியை போல பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் யாரையும் சொன்னது கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை மட்டும் தான் அல்லாஹ் நபியை பார்த்து நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழியை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த அளவுக்கு சிறந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தஆலா சூரத்துல் அன்ஆமில் இருக்கக்கூடிய ஹலாலான உணவுகளை சாப்பிடுகின்ற பாக்கியத்தை, ஹராமை விட்டும் பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை, பேரு சொல்லி அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கப்பட்ட உணவை மட்டும், இந்த வெறும் போர்டு ஹலால்னு போட்டிருந்தா போய் சாப்பிடாதீங்க, யார் அறுத்தான் தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லீம் அறுத்தது ஹலாலாகி விட்டது கியாமத்து வரை என்றார்களே. அல்லாஹ் தஆலா அது போன்ற ஹலாலான உணவை சாப்பிடுகின்ற பாக்கியத்தையும், முதல் ஜும்மாவை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் மன்னிப்பையும் பெறுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.